ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து சப்பாத்திக்கான ப்ளைன் குருமா தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த குருமா செய்யறதுக்கு நம்ம தேவையான அளவு இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
வெங்காயம் அதே மாதிரி தான் அப்படியே கட்டிட்டு இஞ்சி பூண்டு கட்டிட்டு
இந்த மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து வச்சுருக்கேன்.
அப்படியே இங்கே நான் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேன்.
இப்போ வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டு முதல்ல அரைச்சி வச்சுக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் வந்து நல்லா கீரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் மிக்ஸி ஜாரில்.
முக்காவாசி படிச்சிட்டேம்மா.
ஆஃப் பண்ணிடுவோம்.
இப்போ இது கூடவே நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த இந்த கண்ணாடி பவுல் இருந்தது, எனக்கு ரொம்ப நாள் ஆசை கிச்சனில் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் இந்த மணி பிளான்ட் வைக்கணுன்ட்டு, அதான் இன்றைக்கி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஏம்மா
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம்
ஓகேம்மா, கொட்டு ஒன்று ஒன்றா எடுத்து ரொம்ப லேட் பண்ணுறீங்க.
நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
ஐயோ, ஆஹா ஆஹா,
நான் spices லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாலு கிராம்பு,
அவங்க மாற்றுறாங்கல்ல, அது மாதிரி நம்மளும் மாற்ற வேண்டியதான். ஓகேவா?
ஒரு சின்ன மூணு துண்டு பட்டை, ஒரு Briyani இலை சேர்த்துக்கலாம்.
இரு பொறிட்டு ஆஃப் பண்ண.
இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம்
ம் சீக்கிரம்.
நான் பொடுசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு விட்டு நல்லா இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனால் போதும்.
கிண்டுறதை மட்டும்
இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி
ம் ம் போடுங்க.
இஞ்சி பூண்டு போட்டு கிண்டுறதை எடு.
பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
உங்கள் முகம் தெரியல.
சரி, ஆஃப் பண்ணப்ப
இப்போ வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ அதில் வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம்.
கொட்டுறதுக்குள்ளே புள்ள ஆன் பண்ணிட்டு என்ன எடுக்கலல்ல?
நம்ம தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இது தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பும் தண்ணி விட்டு நல்லா வந்து தக்காளி நல்லா வ மெசஞ்சு வரணும்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெடி வச்சு
இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி
கிண்டுறதை காட்டு.
டிங்கு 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 கிண்டு கிண்டு டிங்கு டிங்கு கிண்டு கிண்டு டிங்கு டிங்கு கிண்டு கிண்டு டிங்கு டிங்கு.
நல்லா வேக விடுவோம். தல் தக்காளி வந்து நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா வெந்து வரணும். மீடியமான ஃப்ளேமில் வச்சு இப்போ மூடி போட்டு மூடி விடுங்க. இப்போ நான் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா நல்லா தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இதில் வந்து எல்லா spices சொன்ன மசாலாஸ்லாம் எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இதில் வந்து லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது பூரி சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த குருமா வந்து. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதுகளை சேர்த்துக்கலாம். அந்த மீதி உள்ள தேங்காயில் தண்ணி விட்டு நல்லா அலசி சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு வந்து குருமா வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் இதில் வந்து நான் கொஞ்சம் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு குருமாவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கொதிக்கும் போது நல்லா தடிமனாகும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து பொடுசாக கட் பண்ணி வச்ச மல்லித்தூள் சேர்த்துக்க மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இது மீடியமான ஃப்ளேம்லேயே நல்லா அந்த தேங்காய் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காவோட பச்சை வாசனை போய் நல்லா இந்த கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் சப்பாத்தி வந்து நான் சுட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த குழந்தைங்களுக்காக நம்ம சர்வ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சுத்துறதை காட்டி இங்கே காட்டுறா, ஏன்டா காட்டுற?
இன்னும் நான் என்ன மாதிரி recipes லாம் நான் போடலாங்கிறத என்னை மறக்காமல் கமெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு.